இப்போ விஜய் த்ரிஷா அவர்கள் மட்டும் டிராவல் பண்ணல, கூட ஒரு ரெண்டு மூணு பேர் டிராவல் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
சரி, அது ஒரு பிரைவசிக்காக அங்க போறாங்க. அந்த டிக்கெட்டை முதல்ல வெளியிடுறாங்க. அதற்கப்புறம் எடுத்த புகைப்படத்தை அது ஏஐ பண்ணாங்களா என்ன பண்ணாங்களான்றதுலாம் அது ரெண்டாவது கட்ட விஷயம், அதுக்குள்ள நம்ம போகிறோம்ல. ஆனா ஒருத்தரோட பிரைவசியை டேமேஜ் பண்ணி அரசியல் பண்றது இது வந்து ரொம்ப சீப்பான அரசியலா தெரியுதுல்ல.
சீப்பான அரசியல் தான் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு சிலர் வந்து ஆளுங்கட்சி மேலே குற்றச்சாட்டு பண்ணுறாங்க. இப்போ டிஎம்கே தான் இது பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
டிஎம்கே பண்ணதுனால யாருக்கு என்ன லாபம் அப்படிங்கிறது ஒரு பார்வையில் அரசியல் பார்வையில் நான் பார்க்குறோம். அப்படி பார்த்தோம்னா இப்போ வந்து விஜய் வந்து ஒரு
டிஎம்கே தரப்பு மேலதான் இது வந்து பகீர் பகீர் குற்றச்சாட்டுல ஓபன் குற்றச்சாட்டு, இது
ஓப்பன் குற்ற கரெக்டாக சொன்னீங்க. ஓப்பன் குற்றச்சாட்டு அவங்க மேலே தான் இருக்குது. இப்போ வந்து விஜயை வந்து
உளவுத்துறை இதற்கு பின்னாடி ஒர்க் பண்ணியிருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அதுக்கு தான் வந்து annamalai என்ன சொல்றாரு, ஓப்பனாக யார் யார் என்ன பண்ணாங்கிறத வந்து எஃப்ஐ என்கொயரி பண்ணுங்க.
என்கொயரி பண்ணுங்க, எஃப்ஐஆர் போடுங்க,
இதுக்கு மேலே ஒரு படி மேலே போய் இது தொடர்பாக விமானத்துறை அமைச்சகத்துக்கு லெட்டர் எழுதுகிறேன், லெட்டர் எழுத போகிறேன், எழுதி இது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு போகிறேன் அப்படிங்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது, உள்துறை அமைச்சகத்துக்கு இது தொடர்பாக வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் annamalai வந்து சொல்கிறாரு.
ம்
ஸோ வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனையில் வந்து பிஹைண்ட் ஆஃப் the screen பொலிட்டிக்கலில் பார்க்குற போது இது விஜய்க்கு என்ன லாபம், விஜய்னால வந்து annamalai க்கு என்ன லாபம், இது வந்து திமுகவுக்கு என்னத்தை
மைலேஜ் கொடுக்க போகுது.
பிரச்சனை பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து பல கோணத்தில் இதை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது.